ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 16 shloka number 5. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தெய்வீ சம்பத் விமோக்ஷாய நிபந்தாயாசுரீ மதா மா மாஷு க்ஷம்யதாம் மாஷுஷஸ் சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி பாண்டவ. இப்போ பதச்சேதம் பார்க்கலாம். ரெண்டு பதச்சேதம் இருக்குது. நிபந்தா க்ஷம்யதாம் நிபந்தாயாசுரி, நிபந்தாய ப்ளஸ் ஆசுரி. அடுத்தது அபிஜாதோசி, அபிஜாத்தஸ்ய க்ஷமிதாம் அபிஜாத்தக ப்ளஸ் அசி. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம். தெய்வீ சம்பத் தெய்வீக இயல்பு, விமோக்ஷாய மோட்சத்தை தருவது, ஆசுரி அசுர இயல்பு, நிர்பந்தாய அமிதம் நிபந்தாய பந்தத்தை தருவது, கன்ஜங்ஷன் என்று, மதா கருதப்படுகிறது, பாண்டவ அர்ஜுனா, மா சுச்சக வருந்தாதே, கன்ஜங்ஷன் நீ, தெய்வீம் தெய்வீக, சம்பதம் இயல்புடன், அபிஜாதக அசி பிறந்திருக்கிறாய். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். தெய்வீக இயல்பு மோட்சத்தை தருவது, அசுர இயல்பு பந்தத்தை தருவது என்று கருதப்படுகிறது. அர்ஜுனா வருந்தாதே, நீ தெய்வீக இயல்புடன் பிறந்திருக்கிறாய். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.